நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு பிரார்த்தனை, ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூல மின்ஹும் என்ற ஷகா, அவர்களில் ஒரு தூதரை நீ எழுப்புவாயாக, அவர்களில் இருந்த ஒரு தூதரை நீ அனுப்புவாயாக. யத்லு அலைஹிம் ஆயாத்திக்க வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அவர்களுக்கு அவர் உம்முடைய வசனங்களை ஓதி காண்பிக்க வேண்டும், உம்முடைய வேதத்தை அவர்கள் கற்றுத்தந்து அவர்களுக்கு ஞானத்தை போதிக்க வேண்டும். வ யுஸக்கீஹிம், அந்த மக்களை தஸ்கியத் செய்ய வேண்டும். இதுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த துவா. இந்த துவாவிற்கான பதில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னதாக அரபுலகத்தில் வேறு எந்த நபியும் அனுப்பப்படவில்லை. அந்த சமுதாயத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகிற போது அவர்கள் உம்மி சமுதாயமாக இருந்தார்கள். ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியின ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி, அவன்தான் உம்மி சமுதாயத்திடத்தில் தம்முடைய தூதரை அனுப்பி வைத்தான் தனது வசனங்களை அவர்களுக்கு ஓதி காண்பிப்பதற்காக வேண்டி. வயுஸக்கீஹிம், அடுத்தது அல்லாஹ் என்ன சொல்றான், அவர்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி. வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, அவர்களுக்கு கிதாபையும் ஹிக்மாவையும் கற்றுத்தர வேண்டும். ஹிக்மா என்பதை பொறுத்தவரையில் நீங்கள் பல இடங்களில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்கள் அதற்கு விளக்கம் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, அல் ஹிக்மத்து ஹிய சுன்னா, ரசூலுல்லாஹுடைய சுன்னா தான் ஹிக்மத். அந்த குர்ஆனையும் சுன்னாவையும் கற்றுத்தருவது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோக்கம். அதோடு சேர்ந்து ஒரு பிரதானமான நோக்கம் என்ன? என்ன நோக்கம்? மாஷா அல்லாஹ், தஸ்கியத்து நஃப்ஸ், மனிதனுடைய மனங்களில் இருந்து கொண்டிருக்கிற அழுக்குகளை அப்புறப்படுத்த வேண்டும், மனங்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும். மன தூய்மைதான் நம்முடைய